சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரண்டு லக்னக்காரர்களுக்கு
இப்போ மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள லக்னம் ராசி இந்த இரண்டுக்குமே.
இப்போ மேஷம் ராசிக்காரர்கள் அப்படின்னா அவர்கள் உடன் பிறந்தவர்களிடம் மிக மிக அன்பாகவும் பாசமாகவும் இருக்க வேண்டும். அதுவும் பெண்ணாக இருந்தால் மிக மிக பாசமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்கும். இப்பொழுது ரிஷப ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய அத்தை மாமா என்ற உறவுகள் பலமாக இருக்க வேண்டும், பலப்பட வேண்டும் அப்படின்னா அவர்களிடம் அவர்களை நன்றாக பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்குரிய உதவிகளை இவர்கள் செய்து வந்தால் அந்த உறவு பலமாக இருக்கும். இவர்கள் வாழ்விலும் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, தாய் மனதை நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தாயை மனம் புண்படாமல் அவர்களை பார்த்து கொண்டால் மிக மிக நன்றாக இருக்கும். இது அவர்களுக்கு தாயிடம் தினம் தினம் ஆசீர்வாதம் வாங்குவதினாலும் மிக நன்றாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தகப்பன் தகப்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை மிக மிக வலிமையாக்க வேண்டும். தகப்பன் இல்லாதவர்கள் பிரதோஷ காலங்களில் சிவனை தகப்பனாக நினைத்து சிவன் ஆலயங்களில் சென்று அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டால் மிக மிக நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னோர்கள், அதாவது வீட்டில் இறந்த முன்னோர்கள், பித்ருக்கள் அவர்களுடைய காரியங்களை மிக மிக நேர்த்தியாக செய்ய வேண்டும். தாய் தகப்பன் இருந்தாலும் அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும். இப்போ கன்னி ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அங்கே அருகில் இருக்கிற பெண் தெய்வ ஆலய வழிபாடு மிக மிக சிறந்தது. அதாவது வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை தினங்கள்ல ஏழு எலுமிச்சங்கனி வாங்கி கொடுத்து விட்டு திரும்ப வாங்கிட்டு வராம ஆலயங்களில் சேர்க்க வேண்டும். ஏழு நெய் தீபம் ஏற்றுவது மிகச் சிறந்த நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பூக்கள், நல்ல ஒரு மல்லிகை பூ வாங்கி கொடுப்பதினாலும் நல்ல ஒரு காலம் இவர்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். அந்த காலம் அதிகாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் செய்வது மிக மிகச்சிறந்த பலனளிக்கும் கன்னியாராசிக்காரர்களுக்கு. இப்ப துலாம் துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதாவது அளவு நிற்கும் அளவுகள் நம்ம தராசுல என்னெல்லாம் வைத்து நம்ம நிறுத்து பிற வியாபாரம் செய்கின்றோமோ அதே போன்று அந்த பொருட்கள் அனைத்துமே இவர்கள் தானமாக கொடுக்கலாம். என்னென்ன கிழமைகள் அப்படின்னு இல்லாம இவர்கள் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமாக செய்து கொள்ளலாம் இந்த விஷயத்தை. செவ்வாய்க்கிழமைகள்ல இவங்க துவரம்பருப்பு, அரிசி இந்த மாதிரி தானமாக கொடுக்கும் போது ரொம்பவே இவர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டகரமாக இருக்கும். சிறிய தராசு ஒன்று வாங்கி கொடுக்கலாம். ஆலயங்களில் துலாபாரம் இல்லாமல் இருந்தால் அங்கே துலாபாரம் வாங்கி கொடுத்தால் இவர்களின் வாழ்க்கை மிக மிக மேன்மையாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆலயத்தில் இருக்கும்
நிர்வாகிகளுக்கு
மஞ்சள் நிற ஆடைகள், மஞ்சள் நிற பொருட்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது
மிக மிக நேர்த்தியான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
மகரம் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா இவங்க நிறையவே
என்ன செய்ய வேண்டும்? குழந்தைகளுக்கு நிறைய இவர்கள் செய்ய வேண்டும்.
எங்கெல்லாம் குழந்தைகளை பார்த்தாலும் அந்த இனிப்பு பண்டங்கள் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு
ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா ரொம்ப அபரிதமான வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும்.
கும்பம் என்ன செய்யணும் அப்படின்னா நீர்நிலை தெய்வங்கள், நீர்நிலையில் இருக்கும் அந்த சின்ன சின்ன
ராசிக்காரர்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்கலாம். நீர்நிலைகளில் இருக்கும்
தெய்வங்களை இவர்கள் வணங்கினாலும் மிக மிக நன்றாக இருக்கும். வாரம் ஒரு முறை ஹெலிகாப்டர் இருக்கும் இடங்களுக்கு, அதாவது ஏர்போர்ட் சென்று வந்தால் இவர்களின் வாழ்க்கை மிக மிக ஒரு உன்னதமான நிலைக்கு வரக்கூடும். இதுல உங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் வாரத்தில் ஒரு முறை செய்தால் அந்தந்த செய்யும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும்.
கிழமைகளில்
அதாவது மேச ராசிக்காரர்கள் வந்து
வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும், ரிஷபக்காரர்கள் புதன்கிழமை செய்ய வேண்டும், மிதுன ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை செய்ய வேண்டும்,
கடகராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும், சிம்ம ராசிக்காரர்கள்
புதன்கிழமை செய்ய வேண்டும், கன்னியா ராசிக்காரர்கள்
வெள்ளிக்கிழமை எடுத்துக்கொள்ள வேண்டும்,
துலாம் ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கொள்ள வேண்டும்,
விருச்சிக ராசிக்காரர்கள் சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும், மகர ராசிக்காரர்கள்
சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள
வேண்டும், கும்பராசிக்காரர்கள்
வியாழக்கிழமையை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த மாதிரி
அந்தந்த கிழமைகளில் செய்யும் பொழுதும் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும்.
இதனை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.